Hi friends, welcome to daily life Tamil. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஜூம் மீட்டிங்ல வந்திருக்கோம். காரணம் என்னன்னா, நம்ம கூட வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஆப்ஷன் மெர்சல் அசோக் சார் வந்து ஜாயின் பண்ணிருக்காரு. அவர் நிறைய ப்ரெடிக்ஷன் வந்து அஸ்ட்ராலஜி சம்பந்தமாவே ஷேர் மார்க்கெட்டுக்கு கொடுத்திருக்காரு. சோ இன்னைக்கு வந்து அவர் என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேச போறாருன்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது இந்த நிகழ்ச்சி. வணக்கம் சார்.
வணக்கம் madam.
Okay sir, so ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. இப்ப வேற மார்க்கெட்ல வேற இந்த ட்ரம்ப் மோடி விஷயம் தான் வந்து பரபரப்பா போய்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கோம் அப்படின்றாங்க. ஆனா அவரு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா மேல வரி போட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த இஷ்யூ அப்படின்றது நமக்கு இந்தியாவுக்கே வந்து எப்ப வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ப்ரெடிக்ஷன் இருக்கா சார்?
கண்டிப்பாக. இப்போ இந்த ட்ரம்ப் விஸ்ட் அந்த மோடியோட விஷயங்கள் வரும்பொழுதே நம்ம நெறையா நெருங்கி ஃபாலோ பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தெரியும். நம்ம Telegram குரூப்ல எல்லாமே போட்டிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா, இதோடைய ஃபர்ஸ்ட் முதற்கட்ட தாக்கம் குறையறதுக்கே வந்து அக்டோபர் ஆயிரும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து இப்போ உங்களுக்கு இப்போ ரீசென்ட்டா ஒண்ணு போட்டிருக்காரு. இந்த ஐடி கம்பெனிக்கு 25% டாக்ஸ் போட்டிருக்காரு. எல்லாருமே வந்து ஒரு போன வாரத்தோட முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. இதோடைய முழுமையா இது சார்ந்து முழுமையா முடியறதுக்கு 2026 பிப்ரவரி ஆகும். முதற்கட்டமா தணியறதுக்கு அக்டோபர் மந்த் கண்டிப்பாக ஆயிரும். இது ஒரு 40 டேஸ், ஒரு 30 டேஸ் பிஃபோரே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதனால பிப்ரவரி வரைக்குமே அன்சர்டைனான நியூஸஸ், ஸோ இந்த மாதிரியான டாக்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் அடிக்கடி வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அதை சார்ந்து ஒன்றும் பேனிக் ஆகிக்க வேண்டாம். ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, ஷார்ட் டைம் ட்ரேடர்ஸ்க்கு தான் கொஞ்சம் பார்த்து போகணுமே தவிர, லாங் டைம் பண்றவங்களுக்கு அது ஒன்றும் பெரிய பாதிப்பாக இருக்காது. ஆஃப்டர் 2026 பிப்ரவரி இது வந்து ஆஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரிடிக்ஷன்.
ஸோ அதாவது அப்ப பிப்ரவரி 2026 வரையும் இந்த இஷ்யூ வந்து அப்படியே போயிட்டே தான் இருக்கும். நம்ம மேல வரி போடுறது, இந்த இஷ்யூ அப்படியே போய்கிட்டே இருக்குன்றீங்க.
கண்டிப்பா மேடம். இப்போ அக்டோபருக்கு அப்புறமே கொஞ்சம் கணிசமா குறையும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிப்ரவரி ஆயிரும்.
ம்.
ஸோ அப்போ நம்ம முழுமையா இதுல இருந்து இந்த டாக்ஸ் போடுறது, இப்போ திடீர்னு இன்னைக்கு பாருங்க, ஐடி சம்மந்தமே இல்லாம 25% டாக்ஸ் அதுல இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம இந்தியாவில தான் ஐடி சம்மந்தப்பட்ட ரொம்ப சீப்பஸ்டாகவும் ரொம்ப நாலேஜபிளாகவும் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் நம்ம இந்தியாவில தான் அதிகம், 60% பேர். ஸோ அந்த இடத்துல இங்கே இதை முதல்ல குறைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 25% சதவீதம் டேக்ஸ் நான் போடுவேன். ஸோ அந்த சர்வீஸ் கொடுக்குறவங்களுக்கு யூஎஸ்லேருந்து என்ன ஆர்டர் எடுக்கிறாங்கும் போது இது இன்னும் அமலுக்கு வரலை சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து அந்த 50% சொல்லி அதை கொண்டு வந்து மறுபடியும் இப்போ 25% சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது இப்போ உங்களுக்கு மேஜர் ஐடி ஸ்டாக்ஸ் ஃபாலோ ஆச்சுனாலே நம்மளது நிஃப்டி 50 ஃபாலோ ஆகும். ஸோ திடீர்னு மறுபடியும் வந்து இல்லை இது வந்து மறுபடியும் நான் கொஞ்ச நாள் யோசிச்சு சொல்கிறேன் அப்படிம்பாரு, மறுபடியும் வந்து ரெக்கவர் ஆகும். ஸோ இந்த மாதிரி அன்சர்டைனான மூவ் தான் வருவதற்கான இந்த ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜி பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி வரைக்கும் ஷார்ட் டைம் ட்ரேடர்ஸ்க்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும்.
Okay sir. இப்ப அதே மாதிரி நீங்க நம்ம கடந்த நிகழ்ச்சிகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த 2025, அதாவது இந்த இதுல பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து 25,000 சொச்சம் போகும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க இந்த மந்த். இந்த ப்ரெடிக்ஷன் வந்து இப்போ கரெக்டா இருக்கா? அதை எப்படி சொன்னீங்க? அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஸோ இப்போ இந்த மந்த் நம்ம ஒவ்வொரு மந்த்லையும் பொசிஷனல் வியூங்கிறத நம்ம ஆஸ்ட்ராலஜிக்கலாக ப்ரிடிக்ஷன் கொடுக்கறது தான். ஸோ இப்போ செப்டம்பர் மந்த்துக்கு நம்ம ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட 24,500 கிட்ட இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா, கண்டிப்பாக 25,200 மார்க்கெட் டச் ஆகும். அது இந்த கண்டினியூஸாக அந்த கிராஃப் வந்து பார்த்தாலே தெரியும். அந்த கிராஃப் வேணா நான் உங்களுக்கு காட்டுறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் 10 டேஸ்லேயே வந்து 25,200 போகும். பட் அது எப்படி போகும்னு நீங்கள் யோசிக்கிறக்குள்ளேயே போகுங்கிற வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ இது முழுக்க முழுக்க ஆஸ்ட்ராலஜி. இதைத்தான் நம்ம வந்து ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜியும் நம்ம வகுப்பாகவும் எடுக்கிறோம். ஒரு நிஃப்டியோடைய டெரிவேட்டிவ் மார்க்கெட்டுடைய கிராஃப் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகத்துக்கு இன்னைக்கு லாபமா நட்டமா, அந்த மாதிரி நம்ம பார்த்து ஸோ அந்த குட் டேவாக பார்த்து ப்ரிடிக்ட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அதை சாத்தியமே. ஸோ உங்களுக்கே தெரியும், நம்ம ஜூம்லேயே வந்து ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆகிறப்ப சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட 2-3 ஈவெண்ட் நம்ம லைவ்லயே நம்ம பண்ணியிருக்கோம். முன்னாடி நடக்கிறத நம்ம வந்து என்னன்னா ஆஸ்ட்ரோ பேஸ்ல இந்த பங்கு சந்தைகளை ப்ரிடிக்ட் பண்ணி பண்றது.
சார், இப்போ என்னன்னா, இப்போ இந்த ஆஸ்ட்ராலஜி பிரகாரம் இப்ப எந்த ராசிக்காரங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா மார்க்கெட்ல இருக்கணும் அப்படின்றத சொல்லுங்க சார். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ இதுல சிலருக்கு நம்பிக்கை இருக்கலாம், சிலருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். பட் ஆனா நிறைய பேர் இந்த இதை பார்த்து பண்ணுவாங்க இல்லையா? அப்ப எந்த ஆளுங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த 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 இயர்க்கான இந்த மார்க்கெட்ல?
ஃபஸ்ட்டு இந்த பங்கு சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசி தாங்கிறது கிடையாது. பட் ஏன்னா இந்த வருஷத்துக்கு நம்ம சொல்ல போனால் சிம்மம், மேஷம், தனுஷ் இந்த ராசிக்காரங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் சிம்மத்திலேயோ மேஷத்திலேயோ தனுசுலேயோ சனி, குரு, சுக்கிரன் அந்த கிரகம் இருக்கோ உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இந்த ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பெரிய கடன் ஆக்கி விட்டுட்டு போயிடும். எந்த தப்பான ஸ்டாக்கோ அதில் போய் உட்காருவீங்க. திடீர்னு இன்ட்ராடே ட்ரேட் பண்ணலான்னு யோசனை வரும். இல்லை தப்பான கைடன்ஸ் குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். ஸோ இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது ராகு சம்மந்தப்பட்டது. ஸோ இதில் சாதாரணமான பணம் எடுக்க முடியாது. உங்களுடைய ஜாதகத்தில் அதுக்கேற்ற மாதிரி இருந்தால் மட்டும்தான் டெரிவேட்டிவ் மார்க்கெட்ஸ், அதாவது intraday trading, long time invest பண்ணுறது செகண்டரி, அதை விட்டுருங்க. நம்ம வந்து ஒன் மந்த்லி பொசிஷனில் ஆப்ஷன் செல்லிங் பண்ணுறோம், இல்லை எக்ஸ்பைரி டே ட்ரேடர் மட்டும் தானே பண்ணுறங்கும் பொழுது கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து பண்ணுறது தான் உங்கள் ஹார்ட் அண்ட் மணியை காப்பாற்றுறதுக்கான ஒரே விஷயம். ஸோ பர்டிகுலராக மற்ற ராசியில பண்ணலாமான்னு கிடையாது. நான் சொன்ன மெத்தட்ஸ் பார்த்துக்குங்க. சிம்மம், மேஷம், தனுஷ் இந்த ராசிக்காரர்கள் இல்லைன்னா இந்த இடத்துல சனி, குரு, சுக்கிரன் இந்த 3 கிரகம் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக பெரிய நஷ்டம் ஏற்படும். அவங்க தொழில் ஜாபும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை பறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கும். அவங்களை எடுத்து பார்த்தாலே தெரியும். புரியுதுங்களா? ஸோ அதனால எப்பவுமே என்னுடைய ஃபர்ஸ்ட் எப்படி disclaimer, share market subject to market ரிஸ்க்குங்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நான் முதல்ல என்னமே சொல்லுவேன்னா, ஜாதகத்தை பாருங்க, அதுல இருந்தால் தான் கிடைக்கும். இதுல நிறைய பேத்துக்கு நம்பிக்கை இருக்கும், இல்லாமையும் போகும். பட் இதுதான் உண்மை.
சரி, இப்போ நீங்க வந்து இந்த ஷேர் மார்க்கெட் சம்பந்தமா ஆஸ்ட்ராலஜி கிளாஸ் எல்லாம் எடுக்கிறீங்க இல்லையா? சோ அந்த டீடைல்ஸ் பத்தியும் சொல்லுங்க சார்.
மேடம் இப்போ அதான் இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த அப்படியே ஒரு கிராஃப் ஒன்று காமிச்சேன்ல, அந்த சார்ட் ஒன்று, அந்த சார்ட் பார்க்கும்பொழுது தெரிஞ்சிருக்கும் எப்படி இது அட்வான்ஸாக நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். செப்டம்பர் 1லேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் அப்போ தான் எப்படி நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியுது அப்படிங்கிறது அந்த கிளாஸஸ் தான். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தில் இன்னைக்கு லாபமா நஷ்டமா, அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் இன்னைக்கு ட்ரேடிங் பண்ணால் ப்ராஃபிட்டா லாஸான்னு செக் பண்ணுறது, அப்புறம் நிஃப்டியோட கிராஃப் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு வரைகிறது, புரியுதுங்களா? ஆஃப்டர் that வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பங்குகள் எடுக்கிறப்போ ஒரு 10 வருஷத்துக்கு நான் ஒன்று ஹோல்ட் பண்ணணும், இல்லை 1 இயர் ஹோல்ட் பண்ணணும், இல்லை 6 மந்த் ஹோல்ட் பண்ணணும், அந்த ஸ்டாக்ல நான் என்ட்ரி ஆனால் லாபம் கிடைக்குமா இல்லை நஷ்டம் கிடைக்குமான்னு செக் பண்ணுற மெத்தட். ஸோ இது எல்லாமே தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட நிறையா மாணவர்களுக்கு நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ ஆன்லைன் தான், டைரெக்டாக வந்து எப்பாவது தான் போடுவோம். ஸோ எங்கே இருந்தாலும் so both English and Tamil லாங்குவேஜில் கூட இருக்குது. ஸோ அவங்க தாராளமாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு அதை கற்றுக்கலாம். From the basic to advance வரைக்கும் நம்மளே சொல்லி கொடுத்துருவோம். இதுக்கு ப்ரீவியஸ் ஆஸ்ட்ராலஜி நாலேஜ் வேணுமாங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதனால் வந்து ஐயோ எனக்கு ஆஸ்ட்ராலஜியே தெரியாது, நான் எப்படி பண்ணணும்? ஸோ மனிதர்களுக்கு பார்க்கறது வேற, நம்மளுடைய பங்கு சந்தைகளுக்கு பயன்படுத்துறது வேற. ஸோ அப்போ நம்ம ஒரு என்ன தேவையோ அதை மட்டும்தான் சிம்பிளிஃபை பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை பேஸ் பண்ணி ஒரு ஜோதிடம் ப்ளஸ் டெக்னிக்கல் வச்சு இந்த பங்குச்சந்தை எப்படி அழகாக கொண்டு போகிறதுங்கிறத பார்த்துட்டாலே ஒருத்தங்களுக்கு சிம்பிளாக சொல்லப்போனால் நஷ்டத்தை குறைச்சிட்டாலே லாபம் அதிகமாக இருக்கும். அதான்
நீங்க புதுசா வந்து வெப்சைட் வந்து பண்ணிருக்கீங்க இல்லையா, வி க்ரோன்னு சொல்லிட்டு, அதை பத்தியும் வந்து வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் காட்டுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
ஸோ இப்போது ஸ்க்ரீன் விசிபிளாக தெரியும்னு நினைக்கிறேன் மேடம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம விக்ரோ. இப்போ க்ரோன் போட்டு டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2W.in போட்டாலே நம்ம வெப்சைட் வந்துடும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க டெக்னிக்கலாக ஒரு ட்ரேடருக்கு ரொம்ப ஈஸியாக வந்து போகணுங்கிறதுக்காக தான் நம்ம இது வந்து உருவாக்கியிருக்கோம். இது வந்து ஒரு டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரிடிக்ஷன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி நிஃப்டியோட கிராஃப் இருக்க போகுது அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து சாட்டர்டே அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் லீவ். ஸோ அதனால் இந்த மாதிரியான கிராஃப் இருக்கும். ஸோ லைவ் சார்ட், இப்போ நிஃப்டியோடைய லைவ் சார்ட் இன்றைக்கி எப்படி இருக்குமோ அது இங்கே வந்துடும். ஸோ அந்த டைம் ஃப்ரேம் நம்ம வந்து மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து சிக்னல். இப்போ இந்த சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு வந்த சிக்னல், அதாவது என்னென்னா 12/9/2025 காலையில் 9:18க்கு ஒரு பை சிக்னல் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இங்கிருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட் கிட்ட ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து இந்த பை சிக்னல் கொடுத்துருக்கு. அதே மாதிரி செல் சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடைசியில் இந்த இடத்துல கொடுத்துருக்கு. இது வந்து நோ ப்ராஃபிட் நோ லாஸ், ஒரு சின்ன நியூட்ரலாக தான் வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இங்கே சிக்னல் கொடுக்கறதுக்கு நேராக நீங்கள் இந்த ட்ரெண்டிங் ஓயின்னு போயிட்டீங்கனாலே, ஸோ இந்த இடத்துல நிஃப்டியோட ட்ரெண்ட் எப்படி இருக்கோ அந்த சிக்னல் மட்டும் எடுத்துக்கிட்டுறது பெட்டர். ஸோ இப்போ நேற்றுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல்லாமே புட் சைடில் தான் ரைட்டர்ஸ் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. அப்போது நம்ம பை சிக்னல் மட்டும்தான் நம்ம அதில் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நேற்றும் பைக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக என்ட்ரி கொடுத்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் லீவு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ அழகாக அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஆஸ்ட்ராலஜி கண்டென்ட், ஆஸ்ட்ராலஜிக்கெலாம் இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல வந்துடும். இன்றைக்கி மார்க்கெட் லீவு. ஸோ அதனால் கண்டென்ட் வந்து இருக்காது. அதை தாண்டி ஸ்டாக் இதுதான் மெயின். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அது எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்துடும் ஒவ்வொரு நாள் ஃபில்டர் ஆகி. ஸோ எல்லாமே ரெட் மார்க் வந்தால் அந்த இன்ட்ராடேயில் அந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. எல்லாமே க்ரீனாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் அந்த அன்றைக்கி மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் லீவ், அதனால தான் நான் ப்ரீவியஸ் டேட்டா வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இது ஆப்ஷன்ஸ் வித் ஏகே அப்டேட்டுங்கிறத நம்ம டெலிகிராம் சேனல், யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் விக்ரோவில் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் போட்டிங்கனாலே போதுமான அளவு நம்ம அதுக்கப்புறம் அப்ரூவல் கிடச்சிரும். ஸோ இன்னும் நிறையா இந்த ட்ரெண்டிங் ஓயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் ஓயில் எல்லாமே இருக்குது. இன்னும் நிறையா ஆப்ஷன்ஸ், ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸோடைய வால்யூம் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது, ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸில் எவ்வளோ செல்லர்ஸ் அண்ட் பையர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு. ஏன்னா இது நம்ம ஒரு interview full and full explain பண்ண முடியாது. நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு ஃபுல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் அழகாக நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டாக் இன்ட்ராடே பண்ணுறவங்களோ இல்லை நிஃப்டி இன்ட்ராடே பண்ணுறவங்களோ ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் தாராளமாக யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அதில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
Okay sir. So இவ்வளவு நேரம் வந்து ஒரு ஜாதக ரீதியா மார்க்கெட்டை அஸ்ட்ரோ சம்பந்தமா வந்து எப்படி ப்ரெடிக்ட் பண்றது அப்படின்றத ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டா வந்து சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்ன ப்ரெடிக்ஷன் அப்படின்றது இந்த மந்த் வந்து இன்னும் ஒரு 100 பாயிண்ட்ஸ் தான் இருக்கு, அது ரீச் ஆகுதா அப்படின்றத பார்க்கலாம். Thank you sir.
Thank you madam, thank you so much.
Okay friends, so உங்களுக்கு வந்து மார்க்கெட்ல நீங்க அஸ்ட்ரோவும் கலந்து நீங்க வந்து கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு சாரை கான்டாக்ட் பண்ணலாம். மறுபடியும் அடுத்த ப்ரோக்ராம்ல பார்க்கலாம்.